புத்தகம்தான் எனக்கு இது. அவங்க அம்மா எனக்கு கொடுத்தது தான் என் தேசம்
என் வாழ்க்கை.
என் வாழ்க்கை. மோடிஜி அவர்கள் அவர்களோட கொள்கையால் ஈர்க்கப்பட்ட பிறகு மோடிஜியோட அம்மா மீராபென் அவர்கள் வந்து பாஜகவின் கொள்கைகள், மோடிஜி அவர்களின் புகழ், நாங்கள் வந்து பாஜக வந்து மக்களுக்கு செய்த நன்மைகள், எங்களோட மேனிஃபெஸ்டோ, அதை நான் எதுக்கு, நான் ஒரு திமுக குடும்பத்தை சார்ந்த பெண், எதற்காக பாஜகவிற்கு வந்தேன், அனைத்தையும் கூறுவதற்காக நாம் இணைகிறோம். ஜவஹர்,
ஏன் அறிமுகம் தேவையா? இருந்தாலும் நீங்க சொல்லுங்க. பாஜக
பாஜகவுக்கு அறிமுகமே தேவை கிடையாது. பாஜக வந்து இன்று ஒரு தேசிய கட்சி. இங்கே தமிழ்நாட்டில் இருக்க திமுகவோ அண்ணா திமுகவோ காங்கிரஸோ வந்து ஒரு கட்சியே கிடையாது. வந்து திமுக வந்து நான் முதலில் கூறுகிறேன், நான் எதற்கு பாஜகவிற்கு வந்தேன் என்று. தேசியமும் தேசியம் எனது உயிர், தெய்வீகம் எனது உடல் என்று கூறிய பொன்முத்துராமலிங்க தேவர் வழியில் வந்த முரத்தால் புலி விரட்டி முன்னோர் புகழ் காத்த மரத்தி மடியில் பிறந்த மறவர் குல மாணிக்கம் நான், வேங்கைகளும் மானிடமும் தவழும் தமிழ்நாட்டின் தன்மான சிங்கம் நான். நான் வந்து தேவர் பரம்பரை, அதனால் அதுக்காக தான் நான் இந்த பாஜகவுக்கு வந்தேன். அதை விட இது வந்து ஒரு இந்துத்துவ கட்சி, நான் வந்து ஒரு ஆன்மீகவாதி, அதற்காக பாஜகவிற்கு வந்தேன். அதை விட வந்து மோடிஜி அவர்களின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு பழைய தலைவர்கள் அத்வானி, வாஜ்பாய், சுஷ்மா ஸ்வராஜ் போன்ற பெரிய பெரிய தலைவர்கள் வாழும் இடம் இது. அதற்காக பாஜகவுக்கு வந்தேன் தம்பி ஜவஹர் தம்பி.
வாழ்ந்த இடம்
வாழ்ந்த இடம், நான் பிறந்த இடம் திமுக, நான் புகுந்த இடம் பாஜக.
அறிமுகத்தை பத்தி சொல்லிட்டீங்க. எதனால நீங்க இணைஞ்சீங்கிறத சொல்லிட்டீங்க. அடுத்து என்ன சொல்லுங்க.
அடுத்து வந்து மோடி அவர்களை பற்றி நான் கூற விரும்புகிறேன்.
பிரதமர் மோடி
பிரதம எனது அருமை கடவுள், உலக மக்கள் அனைவர்களையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரே ஆசான் மோடிஜி அவர்கள். அவர்களை பற்றி முதலில் கூற விரும்புகிறேன்.
சொல்லுங்க.
மோடிஜி அவர்கள் பிறந்த ஊர் குஜராத்தில் உள்ள வகாப் நகர். அவரது தாயார் பெயர் மீரா ஃபென். அவரோட கூட பிறந்தவங்க 6 பேர், என்னோட கூட பிறந்தவங்க 5 பேர். அது மாதிரி மோடிஜி அவர்களோட தங்கை வந்து 5வது பெண், நானும் 5வது பெண். அதனால தான் இன்றைக்கி அது மாதிரி எனக்கும் மோடிக்கும் உள்ள ஒற்றுமை என்னென்னா, மோடிஜி அவர்களும் செப்டம்பரில் பிறந்திருக்காங்க, நானும் செப்டம்பர். என்னோட டேட் ஆஃப் பர்த் வந்து செப்டம்பர் 9th, 9/9/1966, 9 மணிக்கு வெள்ளிக்கிழமை 5வது பெண்ணாக பிறந்தவன் நான். எங்கள் அப்பா வச்ச பேர் சிவராணி, எனக்கு கட்சிக்கு பொன்னாரச்ச அண்ணா பேர் வச்சது தான் வேலு நாச்சியார். அது மாதிரி மோடிஜி அவர்கள் 17/9/1951 அன்று மீரா ஃபென் அந்த தாயாரின் கருவறையிலிருந்து வெளியே வந்தவங்க. அவங்க வந்து சிறு வயதிலிருந்தே RSS இயக்கத்தில் நன்றாக பழக்கமுள்ளவர். முதன் முதலாக 16 மாநிலங்களில் பாஜக ஓட வெற்றியை கொண்டு வந்தது மோடிஜி அவர்கள் தான். 1989 வந்து மோடிஜி அவர்கள் வந்து அத்வானி வாஜ்பாய் அவர்களுக்கு உதவியாக முதன் முதலாக அமைச்சரவை அமைத்தார்கள். அதற்கு பிறகு மோடிஜி அவர்கள் 2002 வந்து முதன் முதலாக கட்சியில் எம்எல்ஏ ஆனார். 2003 வந்து இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வராக முதன் முதலாக குஜராத் மாநிலத்துக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் 2007 வந்து மணிநகர் அதில் வந்து 3 முறை வெற்றி பெற்று முதல்வரானால் இன்று 10 வருடங்களாக நமது பிரதமராக இருக்கிறார். அவர் கொண்டு வந்த திட்டங்கள், காஷ்மீர் கன்னியாகுமரிக்கு போட்டப்பட்ட பாதை முதன் முதலாக, அடுத்தபடியாக ராம ஜென்ம பூமி, ராமர் கோயில் கட்டியது, ராமர் கோயில் கட்டியது. அடுத்து வந்து தேசிய நதிநீர் இணைப்பு எல்லாமே வந்து மோடிஜி அவர்கள் கொண்டு வந்த திட்டம். அப்புறம் வந்து இன்று வந்து மோடிஜி பேரே வந்து ரேஷன் மோடி. ஏன்னா மத்திய அரசு தான் 31 ரூபா வந்து தமிழ்நாடுக்கு கொடுக்குது. மோடி அவர்கள் தான் அந்த மானியம் கொண்டு வந்தாங்க. அடுத்து மருத்துவம், மக்கள் மருந்தகம், அது வந்து மோடிஜி கொண்டு வந்தது தான். எவ்வளவோ காப்பீட்டு திட்டங்கள், அது போக வந்து இலவச கேஸ் கனெக்ஷன் எல்லாமே கொண்டு வந்திருக்கவங்க மோடி. கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்தவர் மோடி. 60 வருட காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த ஊழல்களை வெளிக்கொண்டு வந்தவர் மோடி. எத்தனையோ மேம்பாலங்கள், ரயில்வே திட்டங்கள் எல்லாமே மோடிஜி தான் கொண்டு வந்தாங்க.
திட்டங்கள். ஏன் பிரதமர் ஆக வேண்டும் மீண்டும் மோடி?
வந்து இந்தியாவை வல்லரசாக்க மாற்றியவரே மோடி தான். இந்தியாவை வந்து இன்னைக்கு வந்து 4வது இடத்துக்கு கொண்டு வந்தவர். பொருளாதாரத்தில் பின்னடைவாக இருந்ததை இன்னைக்கு 4வது இடத்துக்கு கொண்டு வந்தவர். மீண்டும் அவர் பிரதமராக இந்தியா வந்து முதலிடம் பெற்று இந்தியா வல்லரசாகும். எனவே மக்களே சிந்தியுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள். எவ்வளவோ பெண்களுக்கு எவ்வளவோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறார் மோடிஜி அவர்கள். வந்து பெண்களுக்கு சமூக பாதுகாப்பு இருக்குது. பெண்களுக்கு எத்தனையோ திட்டங்கள், விதவை பெண்களுக்கு முத்ரா திட்டம், அதன் மூலமாக இன்று 10 லட்சம் வங்கி கடன் பெற்றுக்கொள்ளலாம். எவ்வளவோ திட்டங்கள் மோடிஜி அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கிறதோ மீண்டும் கொண்டு வருவார்கள். நாங்கள் ஆட்சி அமைப்போம், 400 இடங்களை பெற்று ஆட்சி அமைப்போம். மீண்டும் பாஜக வரும். தாமரை மலர்ந்தால் அது சுருங்காது. தாமரை ஏற்கனவே மலர்ந்து விட்டது. தாமரை மலர்ந்து விட்டது.
வந்து 1 லட்சம் வந்து அறிக்கை விட்டிருக்காரு காங்கிரஸ் ராகுல் காந்தி அவர்கள்.
ம்
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? மகளிரா வந்து நீங்க வரவேற்கிறீங்களா அந்த அறிக்கையை?
ஆ நாங்கள் மகளிராக இருந்த அந்த அறிக்கையை வரவேற்கிறேன். ஆனால் காங்கிரஸ் ஆட்சியில் ஒன்றுமே திட்டங்கள் ஜனங்களுக்கு வந்து சேரவில்லை. அதை போலதான்
அப்போ 1 லட்சம் வந்தா நல்லது தானே? அப்போ நீங்களே காங்கிரஸுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறீங்களா?
நான் ஆதரவு தெரிவிக்கல. அவங்க வந்து நாங்கள் வந்து மோடிஜி அவர்கள் சொன்னதை செய்வோம், செய்வதை மட்டும்தான் நாங்கள் சொல்வோம். ஆனால் காங்கிரஸ் வந்து எந்த ஒரு உறுதிமொழியும் எடுக்க, காங்கிரஸ் வந்து ஒரு கட்சியே கிடையாது Jawahar. Congress is not a கட்சி, அது வந்து ஒரு காரிய கமிட்டி. காங்கிரஸ் வந்து கட்சி கிடையாது, அது வந்து ஒரு காரிய கமிட்டி. எவ்வளவோ ஊழல்கள் நிறைந்த கட்சி,
இப்போ வாக்குறுதி மட்டும் தான் சொல்றீங்க, நிறைவேறாது.
நிறைவேறாது. அதுபோல் அதிமுக வந்து ஒரு சந்தர்ப்பவாத கட்சி. சந்தர்ப்பவாத கட்சி வந்து எடப்பாடி வந்து பண்ற அரசியல் வந்து கொங்கு வேளாளர் சங்கம் அந்த தான், அது ஜாதி கட்சி. திமுக ஒரு குடும்ப கட்சி. கலைஞர் ஒரு குடும்பத்தை உருவாக்க சொன்னால் ஒரு கிராமத்தையே உருவாக்கி சென்று விட்டார் கலைஞர் அவர்கள். இன்று குடும்ப அரசியல் தான். இன்னைக்கு சென்னையில் வந்து நிற்கிற எம்பி எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து பழைய மினிஸ்டர்ஸோட குழந்தைகள் தான் இன்னைக்கு நிற்கிறாங்க. குடும்ப அரசியல் மத்திய சென்னை ஆகட்டும், தென் சென்னை ஆகட்டும், வட சென்னை ஆகட்டும், எல்லாருமே வந்து ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த திமுகவில் இருக்க முடியும். யாரும் வந்து திமுக எவ்வளவோ மேனிஃபெஸ்டோ சொல்லியிருக்கு, எது பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்க, இன்னைக்கு 10% கூட பெண்களுக்கு கொடுக்கல திமுக. இது வந்து மோடிஜி குடும்பம் 6 பேர். மூத்தவர் பேர் சோமுபாய் மோடி, ரெண்டாவது வந்து தான் மோடிஜி அவர்கள், மூணாவது அவங்க அக்கா, நாலாவது பிரகல்நாத் மோடிஜி, அஞ்சாவது அவங்களோட தங்கச்சி, ஆறாவது அவரோட தம்பி. ஆனால் எல்லாருமே, நானே மோடிஜி வீட்டில் போய் 10 நாள் இருந்திருக்கேன். அப்போ வந்து எல்லாருமே வந்து சாதாரணமாக தான் இருக்காங்க. அவங்க தங்கச்சியெல்லாம் அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு தான் போகிறாங்க, அரசாங்க மருத்துவமனைக்கு. அதை விட என்னன்னா, மோடிஜி அவங்க அம்மா மீனாஃபென் இறந்த போது மோடிஜி அவர்களே அந்த இறுதி யாத்திரைக்கு அவரே தோளில் சுமந்து சென்று ஒரு இடத்தில் புதைக்க மட்டும்தான் செய்தார். இன்று அவங்க அம்மாவுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டலாம், அவங்க அம்மாவுக்கு ஒரு சிலை கூட வைக்கலாம். ஆனால் இன்று தமிழகத்தில் வெறும் மஞ்சள் பையுடன் வந்த கருணாநிதி அவர்கள் வந்து இன்னைக்கு மெரினா பீச்சில் ஒரு மணிமண்டபம் கட்ட அவரோட பேனாக்கு ஒரு நினைவு சின்னம் வச்சுருக்காங்க. இதுதான் திமுக குடும்பம்.
பெரிய கலைஞர் என்பவர் சாதாரண மனிதர் அல்ல. ஒரு தலைவராக வாழ்ந்தார், கவிஞராக வாழ்ந்தார், அனைத்து துறையிலும் வென்றார்.
அனைத்து துறைகளும்
தமிழகத்தின் அரசியல் உருவாக்குறதுல கலைஞரும் ஒரு பெரும் புள்ளியாச்சு. அவர் எப்படி நீங்க
நானும் வந்து சின்ன பிள்ளையில வந்து திமுக கட்சி தான். எந்த கட்சின்னு கேட்டால் திமுக கட்சி என்று கூறுவேன். எனது அப்பா வந்து ஒரு சார்பு ஆய்வாளர். அப்போ வந்து கனிமொழி மேடம் வந்து சின்ன பிள்ளை வந்து எனக்கும் அவங்களுக்கும் ஒரே வயசில், நான் அவங்களோட சின்ன வயசு, 4 வயசு இளையவங்க. அவங்க வரப்போ நான் சர்க்கிட் ஹவுஸ்லேயே தான் போய் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து மோடிஜி அவர்கள் அவர்களோட கொள்கையால் ஈர்க்கப்பட்ட பிறகு மோடிஜியோட அம்மா மீராபென் அவர்கள் வந்து ஒரு பிரதமரோட அம்மா, கலைஞர் வந்து ஒரு தலைவர். ஆனால் அவருக்கு வந்து எவ்வளவோ மணிமண்டபம் கட்டுறாங்க, எல்லாம் கட்டினாங்க. மோடிஜி அவர்கள் வந்து அவங்க குடும்பத்தையே சார்ந்து இருக்கல, அவர் வந்து ஒரு தனி மனிதர். அதனால தான் இன்றைக்கி நாட்டுக்கு எவ்வளவோ நன்மை செய்கிறாரு. இது
பிரதமர் வந்து எளிமையா வாழ்றாருன்னு சொல்றீங்க.
ஆமாம், பிரதமர் எளிமையாக வாழ்கிறாரு. அவர் எங்கேயும் ட்ராவல் பண்ணுறாரு, அது ஒன்று தான். வேற என்ன, எளிமையாக, மிக எளிமையாக வாழ்கிறார். நான் குஜராத்தில் அவங்க அம்மா வீட்டுக்கே நான் போனேன். அவங்க அம்மா கொடுத்த புத்தகம் தான் எனக்கு இது. அவங்க அம்மா எனக்கு கொடுத்தது தான் என் தேசம்
என் வாழ்க்கை.
என் வாழ்க்கை. இது அத்வானியை பற்றி.
ம் ம்
அது மாதிரி பிரகலாத் மோடி வீட்டில் போய் இருந்தேன். அந்த சோனாலியெல்லாம் வந்து,
ம் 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 ம்
அந்த சோனாலி, அந்த பிரகலாத் மோடியோட டாக்டரு சோனாலி, அவங்களாம் வந்து அவ்வளோ ஒரு ஹம்பிளாக இருந்தாங்க.
ம்.
எல்லாருமே ஏழ்மையில் தான் வாழ்கிறாங்க. இன்றைக்கி வந்து குடும்ப அரசியல் பண்ணும் திமுக கட்சி, அவரோட மருமகன், அதை ஸ்டாலின் அண்ணனோட மருமகன் இன்னைக்கு எவ்வளோ பெரிய இது வச்சிருக்கிறாரு.
ஸோ வந்து ஊழல் இல்லாத கட்சினா பாஜகன்னு சொல்றீங்க.
Yes, we are not.
வரக்கூடிய தேர்தல் வந்து எந்த மாதிரி இருக்கும்? இப்போ என்ன மாதிரியான வாக்குறுதி மக்கள்கிட்ட கொடுத்துறீங்க?
நாங்கள் வந்து எங்களோட மேனிஃபெஸ்டோவில் வந்து மெயின் திங் வந்து 80% மருந்துக்கு நாங்கள் வந்து சப்சிடி பண்ணுறோம். அடுத்து வந்து பெண்களுக்கு எவ்வளவோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இதுதான் எங்களோட மேனிஃபெஸ்டோ. திமுக வந்து எல்லாமே வந்து சொல்கிற வாக்குறுதி பூரா பொய் வாக்குறுதி, அவங்க எதையுமே நிறைவேற்ற கிடையாது. இதே ஏரியாவில் நான் வந்து இதே வேளச்சேரியில் இதே இடத்துல வந்து இது வந்தப்போ அது என்னது கொரோனா வந்தப்போ நான் எல்லாருக்கும் அரிசி கொடுத்துருக்கேன். இந்த எம்எல்ஏ என்ன ஆனார் அதை பற்றி நான் கூற விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த ஏரியாவின் எம்பி எனது அண்ணி தமிழச்சி தங்கப்பாண்டியன். அதனால் நான் எந்த கருத்தும் நான் கூற விரும்பலை.
ஸோ எல்லாருமே தான் கொடுத்தாங்க, நீங்களும் கொடுத்துருக்கீங்க, அப்படிதானே எடுத்துக்கலாம். இன்னைக்கு அன்னைக்கு ட்ரஸ்ட்டும் உதவி பண்ணாங்க.
இல்லையே இல்லையே, நான் வந்து
இல்லை, கட்சி மட்டும் உதவி பண்ணலையே, ட்ரஸ்ட் உதவி பண்ணாங்க, சமூக சேவையாளர்கள் உதவி பண்ணாங்க.
இல்லை, நான் கிடையாது. பாஜகவை சார்ந்த நாங்கள் எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கோம். என் வீட்டில் கீழே வச்சு நானே என்னோடய சொந்த செலவில் வந்து நான் ஒரு 500 மூடை அரிசி வாங்கி எல்லா ஜனங்களுக்கும், ஏழை ஜனங்களுக்கு கொடுத்தேன்.
சரி, இது நடந்தது. கொரோனா காலம் முடிஞ்சு இன்னும் 3 வருஷம் ஆச்சு. மீண்டும் மீண்டும் கொரோனாவை எடுத்துக்காட்ட இல்லாமல் இப்போ என்ன பண்ண போறீங்க?
இப்போ பாஜகவோட நிலைப்பாடு வந்து நாங்கள் வந்து ஜனங்களுக்கு சேவை செய்த பிறந்த மகேசன், நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஆத்மார்த்த உள்ளம் கொண்டவங்க.
பாஜகவுடைய நிலைப்பாடு தான் என்ன?
பாஜகவில் வந்து கட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகம். மற்ற கட்சிகளை விட பாஜகவில் இருக்க பெண்களுக்கு அங்கே இருக்கவங்க வந்து அண்ணன் தம்பியாக தான் பழகுவாங்க. தேவர் சொன்ன மாதிரி, தேவர் பெருமகனார் முத்துராமலிங்க தேவர் சொன்ன மாதிரி எல்லா பெண்களையும் வந்து சகோதரியாகவும் அன்னையாகவும் நினைக்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக.
ஸோ நாளைக்கு வந்து ராம நவமி. குறிப்பாக வந்து ராமருக்காக கோவிலை கட்டிய மோடி அவர்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அயோத்தியை உருவாக்கி
மோடியை பற்றி கூற நான் விரும்பவில்லை, என்னால் கூற முடியாது. நான் அவர்களை பற்றி ஒரு சில கவிதைகள் சொல்கிறேன். ஏன்னால் நான் ஒரு கவிஞர்.
கண்ணாடியில் போட்டு.
ஐயா, உம்மை பற்றி வாழ்த்தவில்லை என்று எல்லோரும் என்னை ஏசினார்கள். ஐயகோ, தமிழே தயக்கம் கொள்ளும்போது தத்துக்குட்டி நான் ஏன் செய்வது? உம்மை வாழ்த்த எழுதுவதற்காக வார்த்தைகள் என்னிடம் சிக்காமல் கண்ணாமூச்சி ஆடுகிறது. உம்மையை சொல்ல வேண்டுமானால் தவறு எனதில்லை, ஒலித்த வார்த்தைகள் எங்கு தேடுவது? உங்கள் குணத்திற்கு ஆயிரம் ஆயிரம் கவிதைகளை எழுதலாம். எவ்வளவு எழுதினாலும் அது மிகையாகாது. உறுதியாக கூறலாம், நல்ல பிள்ளையாய் நல்ல சகோதரனாய் இத்தனை நல்லதும் உங்கள் உறவில் உள்ளன. இதைவிட சிறப்பு, நல்ல மனிதனாய் வாழ்ந்து எங்கள் அனைவர் மனதையும் கொள்ளை கொண்டு விட்டீர்கள். உங்களுக்கு வாழ்த்த வயதில்லை என்றாலும் இறைவனிடம் வேண்டுகிறேன், உமக்கு நீண்ட ஆயுள் தர வேண்டும் என்று. இது மோடி ஐயா அவர்களுக்கு எழுதின கவிதை. அடுத்த கவிதை, வானிலுள்ள தேவர்கள் எல்லாம் உங்களை வாழ்த்துவதற்கு வர வேண்டும். வானவில்லும் இறங்கி வந்து தோரணமாய் தொங்க வேண்டும். விண்ணில் உள்ள நட்சத்திரங்களும் மண்ணில் வந்து வாழ்த்த வேண்டும். மேகம் செல்லும் மேகம் கூட வாழ்த்து சொல்லி பாட வேண்டும். சுற்றுகின்ற பூமி கூட சற்று நின்று வாழ்த்த வேண்டும். சூறாவளி காற்றும் உன் பிறந்த நாளை சொல்லி வாழ்த்த வேண்டும். வாசம் வீசும் பூக்களாலும் பாசத்தோடு வாழ்த்த வானுயர்ந்த வாழ்வு காண வாழ்த்த எல்லோரும் வர வேண்டும். எனது மகன், எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, ஆனால் அண்ணாமலை தான் எனக்கு ஆம்பளை பிள்ளை. அவரை பற்றி ஒரு கவிதை. எங்கள் தமிழ் இயக்கத்தின் தங்கமே, உன் பேச்சை கேட்டாலே தமிழ் ஆர்வம் பொங்குமே. அகதிகள் ஆதரிக்கும் தாய ஆன்மா கொண்டவரே, அல்லும் பகலும் அவர்களுக்கு உழைக்கும் அதிசய மனிதரே, எல்லா எதிர்ப்புகளையும் ஏறி மிதித்து வெற்றி காண்பவரே, என்றும் உன்னை தொடர்ந்து உன் வழி நடப்பேன். உதவி செய்பவனே, உண்மையான கடவுள் என்று கற்றுக் கொடுத்தீரே. உலகில் மனிதராய் பிறந்த எங்களை கடவுளாய் போற்றிய கருணை உள்ளம் கொண்டவரே, நேரம் காலம் பாராமல் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு என்ற பறைசாற்றுபவரே, நெத்தியடி போல் உங்கள் கருத்தை யாருக்கும் பயமின்றி நேரடியாக பேசுபவரே, உலகெங்கும் உங்கள் இயக்கம் பதவி ஒளி வீசட்டும். உறுப்பிறையாய் ஒவ்வொருவரும் சேரி மனம் மாறட்டும். உங்கள் வழி சென்று உழைப்போம் நம் இயக்கத்திற்கு. உலக மக்கள் அனைவரையும் மாற்றிடுவோம் தமிழ் பேசுவதற்கு. வியக்க வேண்டும் எல்லோரும். பரந்த சீமான் தமிழ் விடியல் வர வேண்டும் உம்மாலே எங்கும் இன்றும்.
10 மினிட்ஸ் இருக்கு. எங்கிருந்து இது மோடி ஐயா அவர்களுக்கு எழுதினது. எங்கிருந்து சுனாமி போல் என் வீடு தேடி வந்தாய், என்னுள்ளிருந்த வாட்டத்தை வாரி அடித்து சென்றாய், உன்னை ஈன்றெடுத்த தாயை இன்புற வைத்து விட்டாய், இப்படித்தான் பெற வேண்டும் பிள்ளை என எல்லோரையும் எண்ண வைத்தாய். உன் பிறந்த நாளுக்கு யாரை வாழ்த்துவது நான்? உன்னை வாழ்த்துவதா, உன் அன்னையை வாழ்த்துவதா? உன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ வைக்கும் உன்னை வாழ்த்துவதை விட உலகிற்கு உன்னை ஈன்றெடுத்து கொடுத்த உன் அன்னையை வாழ்த்துவதே சிறப்பு. ஆயினும் என் அன்னை போல என்மேல் அன்பு செலுத்து என் ஆருயிர் தோழனே, நீ பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நோய் நொடியின்றி என்னை பிரியாமல் இருக்க வேண்டும். உன் கனவு இல்லத்தை விரைவிலேயே கட்டுவதற்கு கடவுள் கருணை புரிய வேண்டும். என் குடும்பத்தில் உள்ள அனைவரின் சார்பாகவும் உன் பிறந்த நாளை மனமாற வாழ்த்துகிறேன். மோடிஜி அவர்கள் வாழ்க. அடுத்து வந்து மோடிஜி அவர்கள், அவர் வந்து திருக்குறள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். 4 திருக்குறளாக மோடி அவர்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். நடுவு நிலைமை. தகுதி என ஒன்று நன்றோ பகுதியால் பாட்பட்டு ஒழுகப்பெறின். அதோட விளக்க உரை. பகைவர், அயலார், நண்பர் என்று பாராமல் நடுவு நிலைமையிலிருந்து வழுவாமல் நடப்பதே அறச்செயலாகும். நடுவு நிலையில் யாகவும் நடுவு நிலைமை யாகவும் மிகவும் நல்லதாக கருதப்படும். ஈகை. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பெண். தமது பசியை பொறுத்து கொள்ளும் ஆற்றல் தவ வலிமை உடையாருக்கே உரித்ததாகும். தவசிகளின் பசியை நீக்குபவரே இல்லறத்தாவார். புகழ். ஈதல் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. வற்றியவர்க்கு வேண்டியவை கொடுத்தலும் அதனால் வரும் புகழை பெற்று வாழ்வதே வாழ்க்கையின் பயனாகும். இறைமாட்சி. படை சூழ அமைச்சு நட்பு அரணாரும் உடையான் அரசருள் ஏறு. படை கூடி படை குடி பொருள் அமைச்சர்கள் நட்பு கோட்டை இவ்வாறும் உடையவர் அரசனின் சிங்கம் போன்றவர்கள். உழவு. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவாவதிலேல். மக்கள் பல தொழில்கள் தொழில் வளங்கள் சிறந்திருந்தாலும் உணவிற்காக உழவை நாடுவார். உழவே முதன்மையானது. அடுத்தபடியாக நான் எழுதிய கவிதை மோடி அவர்களுக்கு. வாழிய நீ வாழியவே. குஜராத்தின் திருமகனே, திருப்பாவையால் இன்று குஜராத்தெல்லாம் பொன்னானதே. குஜராத் ஜெய குஜராத்தானதே. ஆணாக பிறந்த பெருமை பெற்றதனால் வந்ததென்று விண்ணாய் உயர்ந்து மிளிரும் பொன்னான முகம் கொண்ட பொருளரசா, மண்ணாள பிறந்த பேரரசா, மகத்துவம் பிறந்த மாதரரசா, ஜெகமாளும் ஜெகன் அரசனே, வாழிய நீ வாழியவே. அடுத்து நான் மோடி அவர்களுக்கு ஒரு எழுதிய கவிதை. வானிருக்கும் வரை, மலர் தேன் இருக்கும் வரை, கடல் மீன் இருக்கும் வரை, இந்த தேசம் இருக்கும் வரை மோடியின் புகழ் என்றுமே இருக்கும். PM Modi's slogan reflect his vision for a progressive, inclusive and self-reliant India through initiatives like Sabka Saath, Sabka Vikas, Make in India, Swachh Bharat, Digital India. PM Modi has articulated a road map for transforming India and empowering its citizens. Bharat Mata Ke Jai. Modiji புகழ் வாழ்க, அண்ணாமலை புகழ் ஓங்குக. மக்களே சிந்திப்பீர், தாமரை மலர்ந்து விட்டது. சிந்தித்து செயல்படுங்கள் மக்களே. யாருக்கு வாக்களித்தால் நாடு மிளிரும், நீங்கள் மிளிவீர்கள். இல்லந்தோறும் மோடி, உள்ளந்தோறும் தாமரை. நமது இல்லத்தில், நமது இதயத்தில் எல்லாம் மோடிஜி இருக்காங்க. அது மாதிரி நீங்கள் வந்து தாமரையை மலர செய்யுங்க. தாமரை மலர்ந்து விட்டது, ஏற்கனவே தாமரை மலர்ந்து விட்டது. அதனால் வந்து சிந்தியுங்கள் மக்களே. மக்களே சிந்தித்து செயல்படுங்கள். வாக்களிப்பீர் தாமரைக்கே, வாக்களிப்பீர் தாமரைக்கே.